ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் ஃபர்ஸ்ட்டும் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புகளை இதில் அஞ்சு கொஷின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ பாருங்கள், ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க, ஏபிசி எல்லாமே எக்ஸ் ஒய் ஜெட் வரையும் இது ஆல்ஃபபெட் சொல்லியிருக்காங்க. ஆகிய எழுத்துக்கள் டேஷ் குறிப்பதற்கு பயன்படுகின்றன. இது நம்ம என்ன அழைப்போம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது என்ன, இது பயன்படுத்துகிறோம்ல, அப்போது இதுக்கு என்ன நம்ம சொல்லுவோம், மா மாறிகளை மாறிகளை. இப்போ தெரியாதது நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு குறிப்போம்ல, அதனால மாறிகளைன்னு எழுதுகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், எஃப்இலிருந்து ஐந்தை குறைத்தால் என்பதற்கான இயற்கணித கூற்று. எஃப்லேருந்து அஞ்சு கழிக்கணும், குறைத்தால்னா கழிக்கணும்னு அர்த்தம், குறைத்தால்னா குறையும்ல, அப்போ குறைவுனா அஞ்சு நம்ம கழிச்சிடணும். அப்போ இதுக்கு இயற்கணித கூற்று பார்த்தீங்கன்னா எஃப் கழித்தல் அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, எஸ்ஐ ஐந்தால் வகுத்தல் என்பதற்கான இயற்கணித கூற்று. எஸ்ஸை வந்து அஞ்சால் வகுக்கணும், அப்போது எஸ் வகுத்தல் அஞ்சு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், தற்போது ஏயின் வயது என் எனில் ஏழு ஆண்டுகளுக்கு முன் ஏயின் வயது, ஏயின் வயது என்னன்னு சொல்கிறாங்க. அதே ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஏயின் வயது, அப்போ ஏயோட வயது என்னன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடினா முன்னாடினா அப்போ நம்ம கழித்தலுன்னு போடணும். அப்போது ஏவோட வயது பார்த்திங்கன்னா என்னிலேருந்து ஏழு கழிச்சிடணும், அப்போது என் கழித்தல் ஏழு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள், பி கழித்தல் அஞ்சு ஆனது பன்னிரெண்டு எனில் பியின் மதிப்புன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பி கழித்தல் அஞ்சு வந்து பன்னிரெண்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னு இங்கே பாருங்கள், போட்டு காமிக்கிறேன். பி கழித்தல் அஞ்சுனா பன்னிரெண்டுன்னு சொல்கிறாங்க. அப்போது இது கழித்தல் அஞ்சு இரு எந்த சைடு போச்சுன்னா கூட்டல் அஞ்சாக மாறிடுமா? அப்போது பன்னிரெண்டு கூட்டல் அஞ்சு, அப்போ பி is equal பன்னிரெண்டு அஞ்சு கூட்டினீங்கன்னா எவ்வளோ, பதினேழு. அப்போது என்ன ஆன்சர் வருது, பதினேழு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினேழு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அது கோடிட்ட இடங்களை நிரப்புக அஞ்சு கொஷினுமே முடிஞ்சிச்சு. அடுத்தது ரெண்டாவது தலைப்பு என்ன பாருங்கள், சரியா தவறா என கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இது சரியா தவறான்னு நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க, ஒரு பென்சில் கொடுத்துக்கிறாங்க. இதுலேருந்து இது வரையும் ஏ பகுதின்னு சொல்கிறாங்க, இதுலேருந்து இது வரையும் பி பகுதின்னு சொல்கிறாங்க. இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே கொஷின் மார்க்கு கொடுத்துருக்காங்களே, இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது மொத்தமாக சேர்த்து ஆறு சென்டிமீட்டர், இது ஏ பகுதி மட்டும் ஏ சென்டிமீட்டருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், எழுதுகோலின் பி பகுதியின் நீளம் ஏ கழித்தல் ஆறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பி பகுதி இதுதானே, பி பகுதி இது மொத்தமாக என்ன சொல்லியிருக்காங்க, ஆறு. அப்போது ஆறுலேருந்து தான் நம்ம ஏ கழிக்கணும், ஆறு கழித்தல் ஏன்னு வரும். ஆனால் இங்கே திரும்பி கொடுத்துக்கிறாங்க. அப்போது கழித்தல் வந்து பரிமாற்ற விதியை நிறைவு செய்யாது, அதனால இது தவறு. இது வந்து ஆறு கழித்தல் ஏன்னு வரணும், ஆனால் இங்கே ஏ கழித்தல் ஆறுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால இந்த கூற்று வந்து தவறு.
அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஆப்பிளின் விலை எக்ஸ் மற்றும் வாழைப்பழத்தின் விலை ஐந்து எனில் பழங்களின் மொத்த விலை எக்ஸ் கூட்டல் அஞ்சு ஆகும். ஆமாம், இதோட விலை எக்ஸ்ன்னு சொல்கிறாங்க, இதோட விலை அஞ்சு. அப்போ ரெ ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். அப்போ கூட்டினீங்கன்னா மொத்த விலை தான் அதுதான். அப்போது எக்ஸ் கூட்டல் அஞ்சு இது கரெக்டாக கொடுத்துக்கிறான். அப்போது இது சரி. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். சியின் மூன்று மடங்கை விட பத்து அதிகம் எனும் கூற்று பத்து சி கூட்டல் மூணை குறிக்கிறது. இது பாருங்கள், சியின் மூன்று மடங்கு. அப்போது சியின் மூன்று மடங்குனா மூணு சின்னு வரும். மூணு சி பத்து அதிகம்னா கூட்டல் பத்துன்னு வரும். இது வந்துச்சுன்னா தான் கரெக்ட். ஆனால் இங்கே என்ன கொடுத்துக்கிறாங்க, பத்து சி கூட்டல் மூணு, அது மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த கூற்று தவறு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க, பத்து அரிசி பைகளின் விலை டி எனில் ஒரு அரிசி பையின் விலை டி பை பத்து ஆகும். ஆமாம், பத்து அரிசி வி பைகளின் விலை வந்து டீன்னு சொல்கிறாங்க. அது ஒன்றுனா அது நம்ம பத்தால் வகுத்திடணும், அதனால் டி பை பத்து. அப்போது இந்த கூற்று சரி. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். கியூ மற்றும் இருபதின் பெருக்கல் பலன் ரெண்டுமே பெருக்கினீங்கன்னா என்ன, இருபது கியூ கரெக்ட். அப்போ இது சரி. புரிஞ்சுதுங்களா ஸ்டூடெண்ட்? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.